Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்துக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். சங்கீதம் 20வது சங்கீதம் 2வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி உனக்கு ஆதரவளிப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நான் ஒத்தாசை அனுப்பி ஆதரவளிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தை ஆமென் சொல்றீங்க? இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய இருதயம் ஏங்குகிற மிகவும் முக்கியமான ஒரு காரியம், எனக்கு ஆதரவு கொடுப்ப யாரும் இல்லையே, எனக்கு ஆதரவு கொடுத்து என்னை விசாரிப்பதற்கு, என்னை தட்டி கொடுப்பதற்கு, என் கண்ணீரை துடைப்பதற்கு, என்னை விசாரித்து என்னுடைய காயங்களை ஆற்றுவதற்கு யாரும் இல்லையே என்று இன்றைக்கும் அநேக நேரத்தில் தனிமையோடு போராடுவதுண்டு. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து சில ஒத்தாசை அனுப்ப போகிறேன். நான் உனக்கு ஒத்தாசை அனுப்பி உன்னை ஆதரிப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். Praise God. Hallelujah. இந்த சத்தத்தை கேட்கும் பொழுதே ஆமென் சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. எந்த இடத்தில் ஆதரவற்ற நிலைமையில் ஒதுக்கி வைக்கப்பட்டு தூக்கி எறியப்பட்டு ஸ்தோத்திரம், எந்த ஒருவருடைய ஒத்தாசையும் உதவியும் இல்லாமல் தனித்து போராடி கொண்டிருக்கிறீர்களா? சகோதரனே, சகோதரியே, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஆதரவு அளிக்க போகிறேன். Praise God. Hallelujah. எவ்வளவு ஒரு பிரிவிலேஜான ஒரு வார்த்தை. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சாதாரண எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு சாதாரண நிலைமையில் இருக்கிற எனக்கு ஆதரவாய் நிற்பேன், ஆதரவளிப்பேன் என்று அவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் கைவிடப்பட்டவர்கள் அல்ல, நீங்கள் தூக்கி எறியப்பட்டவர்கள் அல்ல, நான் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பேன். ஆமென் சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தர் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கிறார். பைபிள்ல வாசிக்கிறோம், பறந்து காக்கிற பறவையைப் போல என் ஜனத்திற்கு ஆதரவாய் இருப்பேன் என்று சொன்னவர் அல்லவா? இன்றைக்கும் உங்களுக்கு அவர் ஆதரவாய் இருக்கிறார். ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று என்று வேதத்துல வாசிக்கிறோமே. எந்த இடத்துல நம்ம தலைக்கல்லாய் இல்லாமல் நம்மை தூக்கி எறிந்தார்களோ அதே இடத்துல அவர் எனக்கு நல்ல ஆதரவாய் இருந்து என்னை மறுபடியும் அஸ்திபார கல்லாய் தலைக்கல்லாய் மாற்ற அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? Praise God. உலகம் பார்க்கிற போல கர்த்தர் நம்மை பார்ப்பது கிடையாது. ஆண்டவர் எப்பயுமே நம்மளை பெஸ்டா தான் பார்ப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உலகம் நினைக்கலாம், இவன்கிட்ட ஒண்ணு இல்லை, இவன் அனாதையா இருக்கிறான், இவன் தனித்து இருக்கிறான், இவனால இனி ஜெயிக்க முடியாது. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை தேடி வருகிறார். Praise God. ஆதரவற்ற நிலைமையில எந்தெந்த இடத்துல நான் தள்ளப்பட்டனோ என்னை தேடி அவர் வருகிறார். 38 வருஷம் படுத்த படுக்கையா பெதஸ்தா குளத்துல இருந்த ஒரு மனுஷனை ஆண்டவர் தேடி வந்தார் அல்லவா? தேடி வந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார் அல்லவா? பரலோகத்திலிருந்து அவனுக்கு தேவையான ஒரு ஒத்தாசையை அனுப்பினது போல, இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் உங்களுக்கு தேவையான ஒரு ஒத்தாசை பரலோகத்திலிருந்து கர்த்தர் அனுப்ப போகிறார். பரிசுத்த பர்வதத்திலிருந்து உங்கள் வீட்டிற்கு தேவையான ஒத்தாசை இறங்கி வரப்போகிறது. உங்கள் குடும்பத்திற்கு தேவையான ஒரு ஒத்தாசை இறங்கி வரப்போகிறது. உங்க பிள்ளைகளுக்கு, உங்க வேலைக்கு, உங்க கையின் பிரயாசத்திற்கு, உங்க சரீர சுகத்திற்கு எந்தெந்த ஒத்தாசைக்காய் உதவிக்காய் மனிதனை நம்பி ஏமாற்றத்தோடு இந்த சத்தத்தை கேட்கிறீர்களோ, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உனக்கு தேவையான ஒத்தாசை அனுப்ப போகிறேன். Praise God. Hallelujah. அந்த ஒத்தாசை இப்பொழுது இறங்கி வரப்போகிறது. ஹalleluya. ஒத்தாசை அனுப்பிவிட்டு அப்படியே விட்டுட்டு போறவர் அல்ல, ஒத்தாசை அனுப்பி நான் உனக்கு ஆதரவளிப்பேன். Praise God. இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே செபிக்க ஆரம்பிங்க. நீங்க செபிக்க செபிக்க பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உங்களுக்கு தேவையான, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சில ஒத்தாசை இறங்கி வந்து கொண்டிருக்கிறது. அவர் ஒத்தாசை அனுப்பி உங்கள் பட்சத்தில், உங்கள் குடும்பத்தின் பட்சத்தில் ஆதரவாய் நின்று உங்களுக்கு ஆதரவு கொடுக்க போகிறார். கண்களை மூடி அவரை நோக்கி பார்ப்போம். இயேசுவின் நாமத்தினாலே என் ஜனத்திற்காய் வருகிறப்பா, ஆதரவு இல்லாம, ஒத்தாசை இல்லாம, உதவி இல்லாம யாரெல்லாம் போராடி கொண்டிருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் மெய்யான உதவியை அனுப்புங்கப்பா. மேற்கிலிருந்து கிழக்கிலிருந்து அல்ல, பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து இந்த சத்தத்தை கேட்டு ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் அந்த ஒத்தாசை இறங்குவதாக இயேசுவின் நாமத்தினால அந்த ஒத்தாசையை இவர்கள் அனுபவிப்பார்களாக. நீர் அப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். ஜனத்திற்கு ஆதரவு கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, Amen, amen, amen. Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஒத்தாசை அனுப்ப போகிறார், உங்களுக்கு ஆதரவளிக்க போகிறார். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. God bless you.